ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழுக்கு ஏற்கனவே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். நியூ புக்கை பேஸ் பண்ணி மொத்தம் முப்பது டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். ஏற்கனவே நம்ம வந்து பதினாலு டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் இது வரைக்கும் அட்டன் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சேனல் Nakkeeran T N P S C அப்படின்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணிட்டு நம்மளுடைய ப்ளேலிஸ்ட் போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு போட்டு ப்ளேலிஸ்ட் ஆட் பண்ணியிருப்போம். அந்த ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு இது வரைக்கும் நடந்த பதினாலு டெஸ்ட்டுக்கான வீடியோஸ் இருக்கும். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஜிகேக்கான புக் வைஸில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த ஜிகேக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கான டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மறக்காமல் அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ஓகேங்களா? அழுத்திட்டீங்க அப்படின்னா நம்ம வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் உடனே டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜிகேக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கான டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். டெஸ்ட்டு ஷெட்யூல் எல்லாமே இருக்கும். சோசியல் புக்கை பேஸ் பண்ணி மொத்தம் இருபத்தி ஆறு டெஸ்ட்டு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சோசியல் புக் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? History, polity, geography, economics, I N M எல்லாமே உங்களுக்கு அதில் வந்துடும். ஓகேங்களா? அதற்கான டெலிகிராம் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம வந்து இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை தொகுத்து ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம கொடுத்துட்டு வரோம். இப்போ இந்திய தேசிய இயக்கத்தில் தேசிய மறுமலர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் ஏற்கனவே நம்ம வந்து ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி கொஸ்டின் டெஸ்ட்டு வச்சாச்சு. அதற்கான வீடியோவும் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து வந்து அடுத்து இருபத்தஞ்சி கொஸ்டின் நம்ம இந்த வீடியோவில் ஆன்சர் கீக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதற்கான கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு கீ செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இருபத்தி ஆறாவது கொஸ்டின், தத்துவ போதினி சபையை நிறுவியவர் யார்? Answer option A Debendranath Tagore. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, இந்த பொறுத்துக்கான ஆன்சர் சி. ஏக்கு வந்து ரெண்டு, பிக்கு மூணு, சிக்கு நாலு, டிக்கு ஒன்று. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், தியாசபிக்கல் சொசைட்டி எந்த நகரத்தில் தொடங்கப்பட்டது? பி நியூயார்க். இருபத்தி ஒன்பது, தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? ஏ ஈவே ராமசாமி. முப்பது பொறுத்துக.
ஸோ இதுக்கான ஆன்சர் பி, ஏக்கு மூணு, பிக்கு ஒன்று, சிக்கு ரெண்டு, டிக்கு நாலு. இது எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட தேசிய மறுமலர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் இருந்து உங்க உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர் யார்? டி ராமலிங்க அடிகள். முப்பத்தி ரெண்டு, ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? பி சுவாமி தயானந்த சரஸ்வதி. முப்பத்தி மூணு, பொறுத்துக. சாரி, தவறான இணையை அடையாளம் காண்க. ரெண்டு நாலு மட்டும் இதில் தவறு, ஒன்று மூணும் சரி. முப்பத்தி நாலு, கல்கத்தாவில் முகமதிய இலக்கிய கழகம் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? டி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு. முப்பத்தி அஞ்சு, முதலாவது தயானந்த ஆங்கிலோ வேதப்பள்ளி நிறுவப்பட்ட இடம்? ஏ லாகூர். முப்பத்தி ஆறு, பெண் விடுதலைக்காக இயற்றப்பட்ட சட்டங்களை காலவரிசைப்படுத்தி எழுதுக. இதுக்கு ஆன்சர் டி ரெண்டு ஒன்று நாலு மூணு. ஓகேங்களா? சதி ஒழிப்பு சட்டம், அடுத்து சாரதா சட்டம், அடுத்து தேவதாசி ஒழிப்பு சட்டம், லாஸ்ட்டாக வரதட்சணை தடை சட்டம். முப்பத்தி ஏழு, எப்பொழுது மெட்ராஸ் இந்து சமுதாய சீர்திருத்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது? சி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. முப்பத்தி எட்டு, சுத்தி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? ஏ தயானந்த சரஸ்வதி. முப்பத்தி ஒன்பது, கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? அதற்கு ஆன்சர் டி பிரார்த்தன சமாஜம், டாக்டர் ஆத்மராம் பாண்டுரங். நாற்பது, பின்வரும் நகரங்களில் பிரம்மஞான சபையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை. Option D Chennai. நாற்பத்தி ஒன்று, சதி என்பது ஒவ்வொரு சாஸ்திரப்படி ஒரு கொலை என்று வர்ணித்தவர் யார்? சி ராஜாராம் மோகன் ராய். நாற்பத்தி ரெண்டு, பொறுத்துக. இதற்கான ஆன்சர் ஏக்கு ரெண்டு, பிக்கு ஒன்று, சிக்கு நாலு, டிக்கு மூணு. ஆன்சர் வந்து இதுக்கு ஏ. நாற்பத்தி மூணு, குரு ராம்சிங்கின் சீடர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? பி நாம்தாரிஸ்.
நாற்பத்தி நாலு, சத்திய சோதக் சமாஜ் உண்மையை தேடுவோர் சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் ஏ ஜோதிபா பூலே. நாற்பத்தஞ்சு, கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? சி ராமகிருஷ்ண இயக்கம், ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதுக்கு ஆன்சர் சி வந்து தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? நாற்பத்தி ஆறு, தேவேந்திரநாத் தாகூர் ஏற்படுத்திய அமைப்பின் பெயரை குறிப்பிடுக. பி தத்துவ போதினி சபா. நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறாம் ஆண்டு இந்திய சங்கத்தை நிறுவியவர் யார்? சி சுரேந்திரநாத் பானர்ஜி. நாற்பத்தி எட்டு, சுதேசி கொள்கையை முதலில் உபதேசித்த இந்தியர் யார்? பி தயானந்த சரஸ்வதி. நாற்பத்தி ஒம்பது, வரிசை ஒன்றை வரிசை ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து பொருத்துக. இதற்கான ஆன்சர் ஏ. ஏக்கு ரெண்டு, பிக்கு நாலு, சிக்கு மூணு, டிக்கு ஒன்று. ஐம்பது, பின்வரும் இணைகளை கருத்தில் கொள்க. இதில் வந்து ஒன்று மட்டும் சரி, இது எல்லாமே தவறு. ஓகேங்களா? ஐம்பதுக்கு ஆன்சர் ஒன்று மட்டும் சரி, ஆப்ஷன் ஏ கரெக்ட். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை தொகுத்து உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.